அந்த மாதிரி
இங்க பாருங்க.
கரைக்கு மாட்டினா
நவரா
எடுக்கிறியா?
ஏடு ஏடு ஏடு
வீடு ஓடிங்க.
ஆ
பேசுறேன், சூப்பராக பேசுறேன் மச்சான்.
வா, என்னம்மா கிளியராக தெரியுது.
கரைக்கு போக முடியாது, அவுட்ட போடுறாங்கன்னு சொல்லி.
இந்தண்ணா கம்னு பேசுங்க.
என்ன
<laughs>
பேசுகிறாங்க?
இந்த வீடியோவை பார்க்க வந்த நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் போட்டில் போய் ஆழ்கடலில் மீன் பிடிக்கும்போது
நிறைய மச்சான், நிறைய
நிறையுதா அந்த மீன்பிடி வலை வந்து எங்கள் ஃபேனில் மாட்டிக்கிச்சு. நம்ம வீட்டில் ஃபேன் இருக்கும், அது போல் போட்டில் கீழே வந்து ஃபேன் இருக்கும். அந்த ஃபேன் தான் வந்து எங்களை அந்த போட்டை தள்ளுறது.
மச்சான்.
அந்த போட்டில் அந்த ஃபேனில் வந்து நாங்கள் இழுக்கிற வலை வந்து மாட்டிக்கிச்சு, மீன் பிடிக்கிற வலை மாட்டிக்கிச்சு. அதை நாங்கள் உள்ளே இறங்கி ரெண்டு பேரும் அந்த வலையை அறுத்து எடுக்கிறாங்க பாருங்கள். அந்த வீடியோ பாருங்கள்.
நடுக்கடலில்.
நடுக்கடலில் ஆங்கர் போட்டு இந்த வீடியோ அந்த வலையை அறுத்து எடுக்கணும். அந்த வலையை அறுத்து எடுக்கலைனாக்கா ஃபேன் சுற்றாது. நாங்கள் வீட்டுக்கு போய் திரும்பி போக முடியாது. உயிருக்கு ஆபத்தான இடத்துல ரெண்டு பேரும் மூழ்கி அந்த வலையை அறுக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள், கீழே பாருங்கள். ரெண்டு பேரும் மூச்சு இல்லைனாக்கா அப்படியே ரெண்டு பேருமே அவுட் ஆகிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆபத்தான தொழில் நாங்கள் பண்ணுறோம். ஒரு இளைஞர் வண்டி. இந்த போட்டை ஓட்டுற கேப்டன் ஒருத்தவர், அவருக்கு வயசு 50. அவருக்கு மூச்சு இருக்குமா இருக்கா தெரில. ஆனால் கரைக்கு போய் சேரணும் நாங்கள். அதனால் அவர் அந்த கேப்டனும் உள்ள தண்ணியில் இறங்கி வலையை அறுக்கிறாரு. செரா மீன் வந்தால் கூட அவர் ரெண்டு பேருமே அவுட் ஆகிடுவாங்க. அப்படி இருந்தும் பயப்படாத ரெண்டு பேருமே உள்ளே இறங்கி அந்த வலையை அறுக்கிறாங்க பாருங்கள். அவர் தான் கேப்டன். அதை வெளியே வர அவர் தான் கேப்டன்.
திருப்புள்ளியெல்லாம் வெட்ட முடியாது.
அவருக்கு வயசு 50ங்க. வயசான காலத்தில் இறங்கி அவர், ஏன்னா எங்களையும் அவர் வந்து பாதுகாத்து கூட்டின்னு போகணும். இல்லைனாக்கா அவருக்கு ஆபத்தான கெட்ட பேர் அவருக்கு.
அந்த இதை எடுத்துக்க,
அதனால் அவர் மூச்சு ஜல்லிப்பட்டை எடுத்து கொடுப்பா.
ஜல்லிப்பட்டை எடுறா. ஏய் சுந்தர,
ஏன் ஆளி சொன்ன பேரியா
ஜல்லிப்பட்டை எல்லாம் திருப்புள்ளி எடுத்தா.
பாருங்கள். அந்த கயிற்றை கட்டிக்கின்னு உள்ளே போகிறவங்க இப்படி வராத அப்படியே போயிட்டாங்கனாக்கா அவ்வளோதாங்க.
போடா போடா, கொஞ்சம் கொஞ்சம் மாட்டினாதான்.
அவங்க மூச்சு போச்சுங்க, உயிராக போச்சுங்க. அந்த அளவு நாங்கள் தொழில் பண்ணுறோம். இந்த வயிற்றுக்காக இவ்வளோ பிழைக்கிறோம் நாங்கள். வணக்கம்.
இது சொல்லு என்ன, இந்த வலை தான் மாட்டிக்கிச்சு.
ஆ இது வலையை மாட்டிச்சுங்க. நாங்கள் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்க. நாங்கள் வலையை மேலே எடுத்துட்டோம். ஆனால் வலை தான் கிழிஞ்சி போச்சு. அதை நாங்கள் பின்னின்னு இப்போ நாங்கள் ஒரு 10 பேருங்க. 10 பேரில் வந்து இந்த ஒரு வலை மாட்டி கிழிஞ்சி போச்சு. ஒரு வலை வந்து ஃபேனில் மாட்டி அது கரைக்கு போக முடியாது சொன்னதால நாங்கள் பேராஷூட்டு போட்டுக்கிறோம். பேராஷூட்டு போட்டு 2 பேரும் மூழ்கி தட்டுறாங்க. அந்த வலையை தட்டி எடுக்கிறாங்க. தட்டி எடுக்கலைனாக்கா அவ்வளோதாங்க. நாங்கள் என்றைக்கு போய் சேருவோமோ ஏது போய் சேருமோ தெரியாதுங்க. பாருங்கள்,
போனால் வந்து வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
கவர் பண்ணுறேன், என்ன மூஞ்சே தெரியல.
இன்னும் யாரும் சாப்பிட்லங்க. காலையில் சாப்பிட்டாங்க, யாரும் சாப்பிட்லங்க. ஆ போதும்.
வந்து 6 நாள் ஆகி போச்சுங்க.
ஆ சொல்லிட்டேன்.
நாளைக்கு தான் கரைக்கு போகலான்னு இருக்கோம். அதுவும் இன்றைக்கி அவங்க கவுரு வெட்டின பிறகு தான் வலையெல்லாம் மாட்டிக்கிச்சு. அதெல்லாம் வெட்டிட்ட பிறகு நாளைக்கு தாங்க கரைக்கு போவோம். அவ்வளோ மேலே இருக்கோம் நாங்கள்.
எங்கள் உயிருக்கு போராடி நேரம்.
இல்லை அப்படியே இழுத்து போடலாம். இதை இழுத்து போடலாம்.
நாங்கள் இப்போ இருக்க கஷ்ட நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள்.
Thank you. சுக்ரன் ஹபீபி.